தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. தமிழ் வேதாகம கேள்விகள் என்கிற எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வீடியோவில் எலியா வாழ்ந்த காலத்திலிருந்து அடுத்த இருபது கேள்விகளை உங்களுக்காக தொகுத்து வந்துள்ளோம். முந்தைய கேள்விகளுக்கு எங்களது எலியா பிளேலிஸ்டை காணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கேள்விகள் எடுக்கப்பட்ட வேதாகம பகுதி ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரம் முதலாவது வசனம் முதல் இரண்டு ராஜாக்கள் இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் வரை. வீடியோவை பார்ப்பதற்கு முன்னால் நீங்கள் இன்னும் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை எனில் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் ஒவ்வொருவரின் சப்ஸ்கிரிப்ஷன் மற்றும் லைக் தேவ வார்த்தையை அதிகமாக பகிர எங்களை ஊக்குவிக்கும். கேள்வி அறுபத்து ஒன்று. வேஷம் மாறி யுத்தத்தில் பிரவேசித்த ராஜா யார்? Option A Ahab, option B Jehoshaphat, option C Ahaziah, option D Benhadad. சரியான விடை ஏ ஆகாப். இருப்பிடம் ஒன்று ராஜாக்கள் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் முப்பதாவது வசனம். கேள்வி அறுபத்து இரண்டு. யோர்தானில் தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் எத்தனை பேர் எலியாவையும் எலிசாவையும் பார்த்து கொண்டு நின்றார்கள்? ஆப்ஷன் ஏ முப்பது பேர், ஆப்ஷன் பி நாற்பது பேர், ஆப்ஷன் சி ஐம்பது பேர், ஆப்ஷன் டி நூற்றி இருபது பேர். சரியான விடை சி ஐம்பது பேர். இருப்பிடம் இரண்டு ராஜாக்கள் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். கேள்வி அறுபத்து மூன்று. ஒபதியாவினிடத்தில் எலியா வந்திருக்கிறான் என்று ஆகாபுக்கு சொல்லச் சொன்னது யார்? ஆப்ஷன் ஏ தேவன், ஆப்ஷன் பி மிகாயா, ஆப்ஷன் சி சிதேக்கியா, ஆப்ஷன் டி எலியா.
சரியான விடை டி எலியா. இருப்பிடம் ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். கேள்வி அறுபத்து நான்கு. காகங்கள் எலியாவிற்கு சாயங்காலத்தில் என்ன கொண்டு வந்தன? ஆப்ஷன் ஏ இறைச்சி மற்றும் தேன். ஆப்ஷன் பி அப்பம் மற்றும் இறைச்சி. ஆப்ஷன் சி வெட்டுக்கிளி மற்றும் தேன். ஆப்ஷன் டி அடை மற்றும் பழம். சரியான விடை பி அப்பம் மற்றும் இறைச்சி. இருப்பிடம் ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரம் ஆறாவது வசனம். கேள்வி அறுபத்தைந்து. ஒரு தலைவனும் அவனது ஐம்பது சேவகரும் வந்தபோது எலியா எங்கு உட்கார்ந்து இருந்தான்? ஆப்ஷன் ஏ குகையின் வாசலில். ஆப்ஷன் பி மலையின் உச்சியில். ஆப்ஷன் சி பள்ளத்தாக்கின் ஓரத்தில். ஆப்ஷன் டி மலையின் அடிவாரத்தில். சரியான விடை பி மலையின் உச்சியில். இருப்பிடம் இரண்டு ராஜாக்கள் முதலாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். கேள்வி அறுபத்து ஆறு. யேசபேலை எவைகள் தின்னும் என்று கர்த்தர் சொன்னார்? ஆப்ஷன் ஏ ஆகாயத்துப் பறவைகள். ஆப்ஷன் பி கழுகுகள். ஆப்ஷன் சி காட்டு மிருகங்கள். ஆப்ஷன் டி நாய்கள். சரியான விடை டி நாய்கள். இருப்பிடம் ஒன்று ராஜாக்கள் இருபத்து ஒன்றாவது அதிகாரம் இருபத்து மூன்றாவது வசனம். கேள்வி அறுபத்து ஏழு. கர்மேல் பர்வதத்தில் தகனபலியின் மேலும் விறகுகளின் மேலும் எத்தனை முறை தண்ணீர் ஊற்றப்பட்டன? ஆப்ஷன் ஏ ஒரு முறை. ஆப்ஷன் பி இரண்டு முறை. ஆப்ஷன் சி மூன்று முறை. ஆப்ஷன் டி நான்கு முறை.
சரியான விடை சி மூன்று முறை. இருப்பிடம் ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்து நான்காவது வசனம். கேள்வி அறுபத்து எட்டு. நாபோத்துக்கு எதிராக சாட்சி சொல்ல வந்த பேலியாளின் மக்கள் எத்தனை பேர்? ஆப்ஷன் ஏ ஏழு பேர், ஆப்ஷன் பி இரண்டு பேர், ஆப்ஷன் சி ஐந்து பேர், ஆப்ஷன் டி மூன்று பேர். சரியான விடை பி இரண்டு பேர். இருப்பிடம் ஒன்று ராஜாக்கள் இருபத்து ஒன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். கேள்வி அறுபத்து ஒன்பது. அகசியாவுக்கு எத்தனை குமாரர் இருந்தார்கள்? ஆப்ஷன் ஏ குமாரன் இல்லை, ஆப்ஷன் பி பன்னிரண்டு குமாரர், ஆப்ஷன் சி அறுபது குமாரர், ஆப்ஷன் டி மூன்று குமாரர். சரியான விடை ஏ குமாரன் இல்லை. இருப்பிடம் இரண்டு ராஜாக்கள் முதலாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். கேள்வி எழுபது. பாகாலின் தீர்க்கதரிசிகளை வெட்டிப் போட்டது யார்? ஆப்ஷன் ஏ எலியா, ஆப்ஷன் பி யோராம், ஆப்ஷன் சி மிகாயா, ஆப்ஷன் டி நிம்சி. சரியான விடை ஏ எலியா. இருப்பிடம் ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் நாற்பதாவது வசனம். கேள்வி எழுபத்து ஒன்று. ஓரேபில் பூமி அதிர்ச்சிக்குப் பிறகு உண்டானது எது? ஆப்ஷன் ஏ பலத்த பெருங்காற்று, ஆப்ஷன் பி அக்கினி, ஆப்ஷன் சி அமர்ந்த மெல்லிய சத்தம், ஆப்ஷன் டி சுழல் காற்று.
சரியான விடை பி அக்கினி. இருப்பிடம் ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். கேள்வி எழுபத்து இரண்டு. தன்னை குறித்து தீமையாக தீர்க்கதரிசனம் சொல்லுகிறவன் என்று ஆகாப் யாரை குறிப்பிட்டான்? ஆப்ஷன் ஏ மிகாயாவை, ஆப்ஷன் பி சிதேக்கியாவை, ஆப்ஷன் சி எலியாவை, ஆப்ஷன் டி எலிசாவை. சரியான விடை ஏ மிகாயாவை. இருப்பிடம் ஒன்று ராஜாக்கள் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். கேள்வி எழுபத்து மூன்று. விதவையின் வீட்டில் குறைந்து போகாமல் இருந்தது எது? ஆப்ஷன் ஏ மாவு, ஆப்ஷன் பி தண்ணீர், ஆப்ஷன் சி எண்ணெய், ஆப்ஷன் டி திராட்சரசம். சரியான விடை சி எண்ணெய். இருப்பிடம் ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். கேள்வி எழுபத்து நான்கு. தர்ஷீஸ் கப்பல்கள் உடைந்து போன இடம் எது? Option A Ezion Geber, option B Ophir, option C Beersheba, option D Aphek. சரியான விடை ஏ எசியோன் கேபேர். இருப்பிடம் ஒன்று ராஜாக்கள் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தெட்டாவது வசனம். கேள்வி எழுபத்து ஐந்து. சமுத்திரத்திலிருந்து எந்த அளவிலான மேகம் எழும்பியது? ஆப்ஷன் ஏ கடுகு அளவு மேகம், ஆப்ஷன் பி அளவில்லாத மேகம், ஆப்ஷன் சி மலை அளவு மேகம், ஆப்ஷன் டி உள்ளங்கை அளவு மேகம்.
சரியான விடை டி உள்ளங்கை அளவு மேகம். இருப்பிடம் ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் நாற்பத்து நான்காவது வசனம். கேள்வி எழுபத்து ஆறு. ஆகாபின் மரணத்திற்குப் பின்பு இஸ்ரவேலுக்கு விரோதமாக கலகம் பண்ணி பிரிந்து போனது யார்? ஆப்ஷன் ஏ சீரியர், ஆப்ஷன் பி மோவாபியர், ஆப்ஷன் சி யூதா கோத்திரத்தார், ஆப்ஷன் டி அம்மோன் புத்திரர். சரியான விடை பி மோவாபியர். இருப்பிடம் இரண்டு ராஜாக்கள் முதலாவது அதிகாரம் முதலாவது வசனம். கேள்வி எழுபத்து ஏழு. ஆகாபின் வார்த்தைகளைக் கேட்டபோது பெனாதாத்தும் அவனுடன் இருந்த ராஜாக்களும் கூடாரங்களில் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? ஆப்ஷன் ஏ பாகாலை வழிபட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆப்ஷன் பி குடித்துக் கொண்டிருந்தார்கள். ஆப்ஷன் சி நடனமாடிக் கொண்டிருந்தார்கள். ஆப்ஷன் டி சதி செய்து கொண்டிருந்தார்கள். சரியான விடை பி குடித்துக் கொண்டிருந்தார்கள். இருப்பிடம் ஒன்று ராஜாக்கள் இருபதாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். கேள்வி எழுபத்து எட்டு. ஒபதியா தீர்க்கதரிசிகளை எத்தனை கெபிகளில் ஒளித்து வைத்து பராமரித்தான்? ஆப்ஷன் ஏ முப்பத்தொன்று கெபிகளில், ஆப்ஷன் பி ஐம்பது கெபிகளில், ஆப்ஷன் சி இரண்டு கெபிகளில், ஆப்ஷன் டி ஆறு கெபிகளில். சரியான விடை சி இரண்டு கெபிகளில். இருப்பிடம் ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் நான்காவது வசனம். கேள்வி எழுபத்து ஒன்பது. யுத்தத்தில் மீதியான சீரியர் ஓடிப்போன பட்டணத்தின் பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ ஆப்பெக் பட்டணம், ஆப்ஷன் பி திம்னா பட்டணம், ஆப்ஷன் சி ஓன் பட்டணம், ஆப்ஷன் டி கீரியாத் அர்பா பட்டணம்.
சரியான விடை ஏ ஆப்பெக் பட்டணம். இருப்பிடம் ஒன்று ராஜாக்கள் இருபதாவது அதிகாரம் முப்பதாவது வசனம். கேள்வி எண்பது. சீரியாவின் ராஜாவிற்கு எத்தனை ரதங்களின் தலைவர்கள் இருந்தார்கள்? ஆப்ஷன் ஏ இருபத்தி நான்கு பேர், ஆப்ஷன் பி அறுபத்தெட்டு பேர், ஆப்ஷன் சி முப்பத்திரண்டு பேர், ஆப்ஷன் டி தொன்னூற்றொன்று பேர். சரியான விடை சி முப்பத்திரண்டு பேர். இருப்பிடம் ஒன்று ராஜாக்கள் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் முப்பத்து ஒன்றாவது வசனம். கேட்கப்பட்ட கேள்விகளில் எத்தனை கேள்விகளுக்கு சரியான விடையளித்தீர்கள் என்பதை கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்கள் வேதாகம அறிவை பெருக்கிக் கொள்ள உதவியாக இருந்தால் இதை உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தேவன்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.